ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
முஸ்லிம் மக்கள் தொகை வளர்ச்சி, அமித் ஷா வெளியிட்ட பகீர் தகவல். எல்லையில் நடந்தது என்ன? தேச பிரிவினையின் போது ஏற்பட்ட வரலாற்று பிழையை திருத்தவே குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இருக்கும் இந்துக்களுக்கு இந்திய மண்ணின் மீது முழு உரிமை இருக்கிறது. அங்கிருந்து ஊடுருவி வந்தவர்களால் நம் நாட்டில் முஸ்லிம் மக்கள் தொகை அதிகரித்து விட்டது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் பேசியதாவது: கடந்த 1951 முதல் 2011 வரை எடுக்கப்பட்ட தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தரவுகளை ஒப்பிட்டு பார்த்ததில் குறிப்பிடத்தக்க அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை உணர முடிகிறது. 1951இல் நம் நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இந்துக்களின் எண்ணிக்கை 84% இருந்தது. அதுவே 2011இல் கணிசமாக சரிந்து 79% பதிவாகி இருக்கிறது. அப்போது 9.8% இருந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை இப்போது 14.2% அதிகரித்துள்ளது. அதாவது 2011 புள்ளி விவரங்களின்படி முஸ்லிம் மக்கள் தொகையின் வளர்ச்சி விகிதம் 24.6% உயர்ந்துள்ளது. ஆனால் இது இயற்கையான உயர்வு அல்ல. அண்டை நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக நுழைந்தவர்களால் ஏற்பட்ட திடீர் உயர்வு. வங்கதேசத்தின் எல்லையில் உள்ள மேற்கு வங்க மாநிலத்தில் மட்டும் முஸ்லிம் மக்கள் தொகையின் வளர்ச்சி விகிதம் 40% என்ற ரீதியில் இருக்கிறது. சில நேரங்களில் 70% அளவுக்கு கூட உயர்ந்திருக்கிறது. அளவுக்கு அதிகமான ஊடுருவலே இதற்கு காரணம் என்பதை யாராலும் நிச்சயம் மறுக்க முடியாது. மத ரீதியாக 1947இல் தேசம் துண்டாடப்பட்ட போது புதிதாக உருவான முஸ்லிம் நாடுகளுக்கு சென்ற ஹிந்து, சீக்கியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர்களை பாதுகாக்கும் பொறுப்பு நம் நாட்டிற்கு இருக்கிறது. முஸ்லிம் நாடுகளில் சிறுபான்மையின மக்கள் பல்வேறு துன்புறுத்தல்களுக்கு இன்றும் ஆளாகி வருகின்றனர். அதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கின்றன. 1951இல் பாகிஸ்தானில் இந்துக்களின் மக்கள் தொகை 13% இருந்தது. ஆனால் இப்போதோ 2% கூட இல்லை. வங்கதேசத்திலும் 22%இலிருந்து 8% இந்துக்களின் மக்கள் தொகை சரிந்துவிட்டது. எனவே பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் வாழும் இந்துக்களுக்கு இன்றும் நம் மண்ணில் அதே உரிமை இருக்கிறது. தேச பிரிவினையின் போது ஏற்பட்ட வரலாற்று பிழையை திருத்தவே குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் மூலம் அண்டை நாடுகளில் சிறுபான்மையின மக்களாக வசிக்கும் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு நம் நாட்டின் குடியுரிமை வழங்கவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. பொருளாதாரம் மற்றும் பிற காரணங்களுக்காக நம் நாட்டிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஏனெனில் அனைவருக்கும் இடம் தர இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் அல்ல. தேசிய பாதுகாப்பு விஷயத்தில் எந்த சமரசத்திற்கும் இடம் இல்லை. எனவே சட்டவிரோதமாக நம் நாட்டிற்குள் நுழைபவர்களுக்கு இனி இடம் கிடையாது. அவர்களை அடையாளம் கண்டு நாடு கடத்தும் கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என அமித் ஷா பேசியுள்ளார்.
அதிமுக தவெக நெருக்கம், அரசியல் கட்சிகள் பீதி. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி கடந்த 2024 லோக்சபா தேர்தலில் தனி அணி அமைத்த அதிமுக மோசமான தோல்வியை சந்தித்தது. அதனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி தீவிர முயற்சி மேற்கொண்டார். ஆனால் தானே முதல்வர் வேட்பாளர் என்பதில் விஜய் உறுதியாக இருந்ததாலும் பாஜக மேலிடத்தின் நெருக்குதல்களாலும் கடந்த ஏப்ரல் 11 அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. அதன்பின் வரும் சட்டசபை தேர்தலில் தவெக திமுக இடையேதான் போட்டி. எப்படி இருந்த கட்சி இப்படி பாஜகவிடம் சரணடைந்து விட்டது என அதிமுகவையும் விஜய் உரசத் துவங்கினார். இப்போது கரூர் சம்பவத்தால் கடும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ள விஜய் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் கட்சி நடத்த முடியாத நிலை ஏற்படும் என்பதால் கூட்டணி குறித்து யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே விஜய்க்கு வலைவீசி வரும் அதிமுக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தவெகவை இழுக்க முயற்சித்து வருகிறது. பழனிசாமியின் பிரச்சார கூட்டங்களில் தவெக கொடியுடன் பலர் பங்கேற்பதும் அதை பார்த்து உற்சாகமடைந்த பழனிசாமி பிள்ளையார் சுழி போட்டுவிட்டனர் என பேசியதும் தமிழக அரசியலில் பரபரப்பாகி வருகிறது. அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது மக்கள் மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தங்களுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் என திமுகவும் காங்கிரஸ் உள்ளிட்ட அதன் கூட்டணி கட்சிகளும் நினைக்கின்றன. அதிமுக பக்கம் விஜய் சென்றுவிட்டால் தனித்து விடப்படுவோம் என்பதை உணர்ந்த அமமுக பொதுச் செயலர் தினகரன் தவெக வந்தால் பாஜகவை பழனிசாமி கழற்றி விட்டு விடுவார் என எச்சரித்துள்ளார். இதனால் தவெக கூட்டணிக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் பழனிசாமி கடைசி நேரத்தில் தங்களை கழற்றி விட்டு விடுவாரோ என்ற அச்சம் பாஜகவுக்கும் ஏற்பட்டுள்ளது. இப்படி அதிமுகவும் தவெகவும் நெருங்கி வருவது திமுக, காங்கிரஸ், அமமுக மட்டுமின்றி பாஜகவையும் கலக்கமடைய செய்துள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நாளை தீர்ப்பு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கரூரில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் பலியானார்கள். இந்த விவகாரத்தை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் சிறப்பு விசாரணை குழுவை அமைக்க உத்தரவிட்டது. இதை எதிர்த்து தவெக சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதேபோல கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பத்தினர் சிலரும் சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் மீதான விசாரணை கடந்த 10ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் நாளை தீர்ப்பு வழங்க உள்ளது. முன்னதாக சென்னை ஹைகோர்ட் தவெக தலைவர் விஜய்க்கு எதிராக தனிப்பட்ட முறையில் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தது. இதற்கு அக்கட்சி சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் கடும் எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ராகுலுக்கு நோபல் பரிசு காங்கிரஸ் கோரிக்கை. உலக நாடுகளில் அதிக போர்களை நிறுத்திய சாதனைக்காக தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அடம் பிடித்து வந்தார். அவருக்கு ஆதரவாக பாகிஸ்தானும் துதி பாடியது. ஆனால் இந்த ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு தென் அமெரிக்க நாடான வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோவுக்கு அறிவிக்கப்பட்டது.
இதனால் ட்ரம்ப் கடும் ஏமாற்றம் அடைந்தார். ட்ரம்ப் வரிசையில் ராகுலுக்கும் அமைதிக்கான நோபல் பரிசை வழங்க வேண்டுமென காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் சுரேந்திர ராஜ்புத் குரல் கொடுத்திருக்கிறார். சமூக வலைதளத்தில் ஒருபுறம் மரியாவின் புகைப்படத்தையும் மறுபுறம் ராகுலின் புகைப்படத்தையும் பதிவிட்டு அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதுகுறித்து சுரேந்திர ராஜ்புத் கூறியதாவது: அமைதிக்கான நோபல் பரிசு இந்த ஆண்டு வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. நம் நாட்டின் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவரான ராகுலும் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அமைதிக்கான நோபல் பரிசு பெறும் தகுதி அவருக்கும் இருக்கிறது என கூறியுள்ளார்.
திருப்பரங்குன்றம் மலை தீர்ப்பு தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி, ஹிந்து முன்னணி பெருமிதம். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான தீர்ப்பு தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி என ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். அவரது அறிக்கை: திருப்பரங்குன்றம் மலையை காக்க மதுரையில் 5 லட்சம் முருக பக்தர்கள் பங்கேற்ற மாநாட்டை நடத்தினோம். பக்தியின் சக்தி ஒருபுறம், மலையின் உரிமை புனிதம் காக்க சட்ட போராட்டம் மறுபுறம் நடந்தது. தற்போது திருப்பரங்குன்றம் மலை முருகனின் மலைதான். மலையில் உயிர் பலியிடவோ மாமிச உணவு சாப்பிடவோ அனுமதி கிடையாது என தெளிவாக கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. ஆளும் திமுகவின் ஆதரவு மற்றும் தூண்டுதலால் சில இஸ்லாமிய அமைப்புகள் மத கலவரத்தை தூண்ட முயற்சித்தன. மலைக்கு நேர்ந்த அவமதிப்பால் முருக பக்தர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகினர். எனவே இந்த தீர்ப்பு முருகனருளால் தர்மத்துக்கு கிடைத்த வெற்றி என்றே இந்து முன்னணி கருதுகிறது. இந்த தீர்ப்பை தமிழக அரசு உடனே நடைமுறைப்படுத்த வேண்டும். திருப்பரங்குன்ற மலை உச்சி தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என பல ஆண்டுகளாக இந்து முன்னணி போராடி வருகிறது. மாநில தலைவராக இருந்த மறைந்த ராஜகோபாலன் தொடர்ந்து போராடியதால் நீதிமன்றம் வாயிலாக தீபத்தூணில் தீபம் ஏற்ற தீர்ப்பு கிடைத்தது. ஆனாலும் தமிழக அரசும் அறநிலையத்துறையும் காவல்துறையும் தீர்ப்பை அவமதித்து வருகிறது. இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் போராட்டத்தை இந்து முன்னணி நடத்துகிறது. தற்போது திருப்பரங்குன்றம் முருகனுக்கே என்ற தீர்ப்பை கொண்டாடும் வகையில் இந்த ஆண்டு மலை உச்சியில் உள்ள பாரம்பரிய தீபத்தூணில் மகா தீபம் ஏற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரும் கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றத்துக்கு முருக பக்தர்கள் யாத்திரையாக வாருங்கள் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார்.
MBBS மாணவிக்கு நடந்த கொடுமை மேற்கு வங்கத்தை உலுக்கிய சம்பவம். ஆண் நண்பருடன் சென்ற மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். ஒடிசாவைச் சேர்ந்த மருத்துவ மாணவி மேற்கு வங்கத்தின் பஸ்சிம் பர்தமான் மாவட்டம் துர்காபூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் MBBS இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் இரவு உணவு சாப்பிடுவதற்காக ஆண் நண்பருடன் வெளியே சென்றிருக்கிறார். அப்போது மருத்துவமனை வாயிலில் நின்றிருந்த 4-5 பேர் மாணவியின் செல்போனை பறித்துக் கொண்டு 3000 ரூபாய் தரச் சொல்லி மிரட்டியுள்ளனர். அப்போது மாணவியுடன் வந்த நண்பர் அவரை தனியாக விட்டுவிட்டு அங்கிருந்து ஓடியுள்ளார். அடையாளம் தெரியாத அந்த கும்பல் மருத்துவ மாணவியை அருகே உள்ள மறைவிடத்துக்கு வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக தெரிகிறது.
பாதிக்கப்பட்ட மாணவி அருகே உள்ள மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவரிடம் வாக்குமூலம் பெற்ற போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மாணவியுடன் சென்ற ஆண் நண்பரிடமும் விசாரித்தனர். பாதிக்கப்பட்ட MBBS மாணவியின் பெற்றோர் கூறும்போது, நாங்க இங்கே வந்தபோது மகளின் நிலை சீரியஸாக இருந்தது. மருத்துவமனை நிர்வாகத்திடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஹாஸ்டல் வெகு தூரத்தில் இருப்பதால் மகள் வெளியில் சாப்பிட வந்திருக்கிறார். மருத்துவக் கல்லூரியில் போதிய பாதுகாவலர்கள் இல்லை. மகளை டாக்டராக்கும் கனவுடன் இங்கு சேர்த்தேன். எங்களுக்கு நீதி வேண்டும். மகளுக்கு நடந்தது போல இனி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என்றனர். இந்த சம்பவத்துக்கு மேற்கு வங்க டாக்டர்கள் முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தில் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது பற்றி இந்திய தலைமை நீதிபதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டனர். மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் பயிற்சி பெண் டாக்டர் ஒருவர் மருத்துவக் கல்லூரியிலேயே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த சம்பவத்தின் அதிர்வுகளே அடங்காத நிலையில் அதே போன்றதொரு சம்பவம் மீண்டும் நடந்துள்ளது. இச்சம்பவத்தை சுட்டிக்காட்டி மேற்கு வங்கத்தில் சட்டம் ஒழுங்கு தோல்வியடைந்துள்ளதாக முதல்வர் மம்தா தலைமையிலான திரிணாமுல் அரசு மீது பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியது. மேற்கு வங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. ஆர்ஜிகர் வழக்கை போல் அல்லாமல் குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா IT பிரிவு தலைவர் அமித் மாளவியா கூறினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சசி பஞ்சா, இந்த விஷயத்தை அரசியலாக்க கூடாது, விசாரணை தொடங்கியிருப்பதாக கூறினார். பாலஸ்தீன தலைவர்களை விடுவிக்க மறுக்கும் இஸ்ரேல், போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் திடீர் திருப்பம். இஸ்ரேல் மற்றும் காசாவின் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இடையே 2 ஆண்டுகளாக போர் நடைபெற்று வந்தது. போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டார். அதற்காக 20 அம்சங்கள் அடங்கிய அமைதி ஒப்பந்த திட்டத்தை அறிவித்தார். இதை ஹமாஸும் இஸ்ரேலும் ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து போர் நிறுத்தத்தை அறிவித்தது இஸ்ரேல். அமைதி திட்டத்தின்படி பிணை கைதிகளை விடுவிக்கும் விவகாரத்தில் பாலஸ்தீனத்தின் முக்கியமான தலைவரான மர்வான் பர்கவுதியை விடுதலை செய்ய இஸ்ரேல் மறுக்கிறது. 66 வயதான பர்கவுதி ஃபத்தா கட்சியின் தலைவர். அவர் பாலஸ்தீனத்தை ஒருங்கிணைக்கும் வலுவான தலைவராக கருதப்படுகிறார். அவரை பயங்கரவாதிகளின் தலைவனாக கருதுகிறது இஸ்ரேல். 2002 முதலே இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதாக பல ஆயுள் தண்டனைகள் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளன. மர்வான் பர்கவுதியுடன் மேலும் சில முக்கிய தலைவர்களையும் விடுவிக்க இஸ்ரேல் மறுத்துவிட்டது.
போர் நிறுத்த ஒப்பந்தப்படி பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டிய சூழலில் இஸ்ரேல் திடீரென முரண்டு பிடிக்கிறது. ஒப்பந்தப்படி 13ஆம் தேதிக்குள் 20 இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். இஸ்ரேல் 250 பாலஸ்தீனியர்கள் மற்றும் காசாவிலிருந்து பிடித்து வரப்பட்ட 1700 பேரையும் விடுவிக்க வேண்டியுள்ளது.